தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாவரை பரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது சேர்த்து சேர்த்து செஞ்சது இது பொம்மை. தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாவரை பரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்சு வந்தது பொம்மை. அந்த பொம்மையில பார்க்குறீங்க பொம்மை. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு பாருங்க. தஞ்சாவூர் பொம்மை எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ இப்போ தலையாட்டம் பாருங்கள். தலையாட்டம் வைக்கிறேன், உங்களுக்கு வணக்கம் போடும். தலையாட்டம் வைக்கிறேன் பாருங்கள். தலையாட்டம் பாருங்கள். பொம்மை தலையாட்டு நான் அடுத்து பார்த்தீங்களா? தலையாட்டம் பாருங்கள். டக்கு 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 ஆடும். பொம்மை வந்து வணக்கம் போடு, வணக்கம் போட வைக்கிறேன். முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, வணக்கம் போட வைக்கிறேன். வணக்கம் போடு, வணக்கம் போடு, வணக்கம் போடு, வணக்கம் போடு, வணக்கம் போடு. வணக்கம் போடு, வணக்கம் போடு, வணக்கம் போடு பாருங்க. ஏய் வணக்கம் போடுது பார்த்தீங்களா? தஞ்சாவூர் பொம்மை வணக்கம் போடுது உங்களுக்கு. எப்படி ஆடுது பாருங்க தஞ்சாவூர் பொம்மை. அந்த பாருங்க, டங்கி டக்கி டங்கி டக்கி டங்கி டக்கி டங்கி டக்கி. வணக்கம் போடுங்க, வணக்கம் போடுங்க. எப்படி உங்கள் மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம் போடுங்க. வணக்கம், ஒரு குட் மார்னிங் போடுங்க, குட் மார்னிங் போடுங்க. Good morning, good morning, good morning. இப்போ சொல்லுங்கள், சொல்லுங்கள். தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தவறு பரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து இந்த பொம்மை. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பொம்மை வந்து ஜோடி 400 ரூபா. தஞ்சாவூர் போனேன், போன வாரம் தான் தஞ்சாவூர் பொம்மை பார்த்துருங்க. பொம்மை பார்க்க அழகாக இருந்தது. பொம்மை எல்லாத்துக்கும் வணக்கம் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம் போடுங்க. அப்போ வணக்கம் போடுங்க, வணக்கம், வணக்கம் போடுங்க. வணக்கம் போடுங்க, வணக்கம் சொல்லுங்கள், காலை வணக்கம் சொல்லுங்கள். வணக்கம். பார்த்தீங்களா எப்படி ஆடுது பார்த்தீங்களா? தஞ்சாவூர் பொம்மை எப்படி உங்களுக்கு வணக்கம் போடுது பார்த்தீங்களா? எப்படி வணக்கம் போடுறாங்க பார்த்தீங்களா? ஆனால் பொம்மை பார்க்க அழகாக இருக்குங்க. ஆனால் ஜோடி 400 ரூபா. ஆனால் போன வருஷம் ஒன்று வாங்கினேன், அது சரியில்லை. போன வருஷம் அப்படி கீழே அங்கேயே பேக் பண்ணி கொண்டு வந்து பார்த்துருங்க. டப்புன்னு இங்கே ஊர் கொண்டு வரதுக்குள்ளே அங்கே உடஞ்சி போச்சு. ஆனால் இந்த ரூபாய் பொம்மையை எப்படியா பந்திஸாக கொண்டு வந்தாகணும் அப்படின்னு கரெக்டாக வந்துச்சு. எல்லாம் வணக்கம் போடுங்க, வணக்கம் போடுங்க, வணக்கம் போடுங்க, எல்லோருக்கும் வணக்கம் போடுங்க, வணக்கம் போடுங்க, வணக்கம் போடுங்க, வணக்கம் போடுங்க. இதில் வணக்கம் போடுங்க. இப்போ தஞ்சாவூர் பொம்மை வணக்கம் போடுது பாருங்க. வாங்க வாங்க உங்களுக்கு கூடுறாங்க பாருங்க. எப்படி கூடுறாங்க பார்த்தீங்களா? அதான் தஞ்சாவூர் பொம்மை அழகாக பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எவ்வளோ டான்ஸ் எப்படி ஆடுது பார்த்தீங்களா? ஆனால் எனக்கே அப்படி பார்க்க அப்படி உங்களுக்கும் அப்படி ஆடும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அதை பார்த்தோன்னா ஒரு அழகாக தான் இருக்குது. நானும் சரி உங்களை ஆட எல்லாரும் வணக்கம் போடுங்க, வணக்கம் போடுங்க, எல்லோரும் வணக்கம் போடுங்க. பார்த்தீங்களா எப்படி வணக்கம் போடுறாங்க பாருங்க. உங்களுக்கு வணக்கம் போடுறாங்க பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது. அடடா வாங்க வாங்கன்னு கூடுறாங்க பாருங்க. எப்படி தஞ்சாவூர் பொம்மை எப்படி அழகாக இருக்குது பாருங்க. அதான் போன வாட்டி வாங்கி உடஞ்சி போச்சு பார்த்துருங்க. அது இந்த வாட்டி எப்படியா கொண்டு தஞ்சாவூரில் வாங்கி ஜோடி 400 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். மானது நல்லா அப்படி அட்டைப்பட்டில் அங்கேயே பாஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. எல்லாத்துக்கும் வணக்கம் போடுங்க, வணக்கம் போடுங்க. ஐயோ பார்த்துட்டு எது வீடியோ பார்த்துட்டு இருக்கா அவர் வணக்கம் போடுங்க, வணக்கம் போடுங்க, வணக்கம் போடுங்க, வணக்கம் போடுங்க.
ஐ ஐ ஐ, கீழே விழுந்துடாத, கீழே விழுந்துடாத, கீழே விழுந்துடும். ஐ எவ்வளோ ஆடுது பாருங்க. ஐ கீழே விழுந்தா, கீழே விழுந்துடாத. பாருங்க, வாங்க வாங்கன்னு உங்களுக்கு கூடுறாங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்கன்னு வணக்கம் போடுறாங்க உங்களுக்கு பார்த்தீங்களா? அதான் தஞ்சாவூர் பொம்மை அழகாக பார்க்குற அழகாக தான் இருக்குது. அதான் ஜோடி 400 கொடுத்து வாங்கிட்டு வந்து பாருங்க. வாங்கிட்டு வந்து போன வாட்டி வாங்கிட்டு வந்து எல்லாம் மிஸ் ஆகிடுச்சு. இந்த வாட்டி வாங்கி எல்லாம் பத்திரமா கொண்டு சேர்த்து செட் பண்ணுறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆகி போச்சுங்க. ஒரு கை இப்போ பிட்டு தனியாக இருக்குது, தலை தனியாக இருக்குது, எல்லாம் பேக்கிங் பண்ணி கரெக்டாக ஒட்ட வச்சுட்டேன். எல்லாம் ஒட்டி ஒட்டி வச்சுட்டேன். நல்லா இப்போ நல்லா டான்ஸ் உங்கள் முன்னாடி இப்போ ஆட வைக்கிறேன். டன் டன் டக்கு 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 டன் டக்கு டன் டக்கு டன் டக்கு ஆடுது பாருங்க, ஆடுது பாருங்க. ஐ ஐ எவ்வளோ அழகாக எடுத்து பார்த்தீங்களா? வாங்க வாங்கன்னு கூடுறாங்க பாருங்க. ஐ எவ்வளோ அழகாக ஆடுது பாருங்க. உங்க முன்னாடி எவ்வளோ அழகாக ஆடுது பார்த்தீங்களா? நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு? அதான் எனக்கே பார்க்க நல்லா இருந்துச்சு பார்த்துங்க. அதை பார்த்து அங்கே முன்னாடி எடுத்து வச்சிருந்தாங்க. தஞ்சாவூரில் ஒரு கடையில் ஒரு சேல்ஸ் பண்ணுறதுல முன்னாடி ஜோடியாக எடுத்து வச்சிருந்தாங்களா. எனக்கு ஒரு ஆசை, இது வாங்கி ஆகணும். முதல்ல சொன்னார் ஒரு 700 சொன்னாங்க. நான் 400 கேட்டேன். அந்த தந்துட்டாங்க. சரி கொண்டு போங்க அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டு கேட்குறீங்க அப்படின்னு எனக்கு ஆசைப்பட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் எனக்கு இது போன வாட்டி தான் ஏமாந்து உடைச்சிட்டேன். இந்த வாட்டி ஏமாந்து உடைக்கக்கூடாதுன்னா வணக்கம் போடுங்க, வணக்கம் போடுங்க, வணக்கம் போடுங்க. உங்களை எதிர்பார்த்துருப்பாங்களா? வணக்கம் போடுங்க, வணக்கம் போடுங்க. ஐ ஐ ஐ ஐ சூப்பராக வணக்கம் போடுறாங்களா? ஐ என்ன ஆடுறாங்க? ஐ அழகா ஆடுறாங்களே, பரவாயில்லையே, நல்லா ஆடுறாங்களே. ஐ வணக்கம் போடுங்க, வணக்கம் போடுங்க. செல்ட் அடிங்க, செல்ட் அடிங்க. வாங்க, காலை வணக்கம், இரவு வணக்கம், மதிய வணக்கம் சொல்லுங்க. அதே சொல்கிறாங்களே, பரவாயில்லையே, நல்லா ஆடிட்டு சொல்கிறாங்க. தலையா அந்த அவங்க ஆட சொல்லுவோம். ஐ ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க. ஐ இப்போ எல்லாம் பார்க்கட்டும், வீடியோ பார்க்கட்டும். ஐ ஐ சூப்பராக கீழே விழுந்துடாதுங்க. ஐ என்ன ஆடுது பாருங்க. தலையாட்டி தலையாட்டி பொம்மை எப்படி அழகாக இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா? நானே எனக்கு பார்க்கணும் எப்படி ஆடுது பாருங்க. செல்லு செல்லு செல்லுன்னு எப்படி ஆடுது பார்த்தீங்களா? அது பார்க்கறதே ஒரு அழகாக இருக்குது. அதான் நான் பார்த்தோன்னே இந்த கலர் வேறு கலர்லாம் இருந்துச்சு. கலரு 2-3 கலர் இருந்துச்சு. எனக்கு இந்த கலர் நல்லா பிடிச்சிது. ஒரே ஜோடி கலராக இருந்துச்சா, நல்லா பார்க்கவும் நல்லா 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 இருந்தது. அந்தால பார்த்தேன். சரி இதே வாங்கிடுவோம், ஒரே மனசை வாங்கிடுவோம் அப்படி வாங்கி பேக்கிங் பண்ணி கொண்டு வரதுக்கு போதும்னு எல்லாம் செட் பண்ணுறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சு. செட் பண்ணிட்டேன். செட் பண்ணி உங்க முன்னாடி வீடியோ போடணும்னு தான் போட்டுக்கிறேன். ஆனால் பார்க்குறதுக்கு எனக்கே நல்லா இருந்ததா, சரி ஒரு வீடியோ போடுவோமே, எல்லா மக்களும் பார்க்கட்டும். இதை வணக்கம் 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 அப்பப்போ ஆடிட்டே இருக்கணும். ஐ ஆடுங்க ஆடுங்க. ஐ ஐ எவ்வளோ அழகாடுது. அடடா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஐ சங்கு சக்கா. ஐ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு வணக்கம் போட சொல்லுமா உங்களுக்கு? ஒரு வணக்கம் போட சொல்லுவோம். ஐ தலைகாடு போங்க, ஒரு வணக்கம் போடுங்க. மக்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் போடுங்க. போட்டுருமா? மக்களுக்கு ஒரு வணக்கம் போடுங்க. போட்டு வச்சு போட சொல்லிடுவோம். இப்போ போடுவாங்க பாருங்க, வணக்கம் போடுவாங்க பாருங்க. நமக்கு பேர் ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஆடுங்க. வணக்கம் போடுங்க, வணக்கம் போடுங்க. வணக்கம் நல்லா போடுதே. ஐ நீங்கள் வணக்கம் போடுங்க. சூப்பராக வணக்கம் போடுதே. டங்கு டக்கன் டன் டக்கன் டன் டக்கன் அருமையாக ஆடுதே.
தஞ்சாவூர் பொம்மை போங்க போங்க, தஞ்சாவூர் போனால் அந்த பொம்மை வாங்குங்க, நல்லா இருக்குது. எல்லாம் நான் போன வாட்டி வாங்கி ஏமாந்துட்டு இந்த வாட்டி நல்லா செக் பண்ணி அங்கே பார்த்தேன், செக் பண்ணி பார்த்தேன் வாங்கினேன், நல்லா இருக்குது. எது இருந்தாலும் ஒரு பொருள் வாங்கினா செக் பண்ணி பார்த்து வாங்கிட்டு வாங்க. திடீர்னு ஏதாவது மிஸ் ஆயிரும், ஏதாவது உள்ள பேக்கிங் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அவங்க கண்ணில் காமிச்சு தான் தராங்க. இருந்தாலும் தலை நல்லா இருக்கா, கால் நல்லா இருக்கா, கை நல்லா இருக்கா எல்லாம் பார்த்துருங்க. அப்போ தான் பார்த்து நம்ம இங்கே வந்து கொண்டு வர கரெக்டாக செட் பண்ண முடியும். ஏதாவது ஒன்று இல்லைன்னா நம்ம வந்து மிஸ் ஆயிரும். அதனால் அங்கே பார்த்து செக் பண்ணி எல்லாம் பார்த்து வாங்கிட்டு வாங்க. ஆனால் நல்லா இருக்குது. அதான் அன்றைக்கி நல்லா டான்ஸ் ஆடுது. எனக்கே அதை பார்த்தோன்னா ஒரு அழகாக இருக்குது. அந்த கலர் ட்ரெஸ்ஸை பாருங்களேன், ட்ரெஸ் எல்லாம் மேட்சாக இருக்கும். ரெண்டு ட்ரெஸ்ஸுக்கும் மேட்சாக இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக மேட்சாக இருக்குது பாருங்க. அதே எனக்கே ஒரு பார்க்க ஒரு அப்படியே இதாக இருக்குது. என்ன பற்றியில் உங்களுக்கு வணக்கம் போட்டே இருக்காங்க. எல்லாரும் காட்டுவேன். அடே ஆ ஆ டா டா டா. ஆமாம், ஏ கீழே விழுந்துடாதா, ஏ கீழே விழுந்துடாம, ஐயா அது முன்னாடி அது ஆடுது ஆடுது, என்ன ஆடுது பாருங்க, இந்த பாருங்க, ஐ கை தட்டின ஆடும், ஐ என்ன அழகாக இருக்குது பாருங்க. அந்த தஞ்சாவூர் ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க, அருமையாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி தான் எல்லாம் எல்லார் வீட்டிலும் வாங்குங்க. ஆனால் நல்லா நானும் இந்த வாட்டி போனாட்டி தான் ஏமாந்து மிஸ் ஆகி போச்சு. அது போனாட்டி ஏமாந்து அங்கேயே உடஞ்சி போச்சு. அந்த வாட்டி பந்திஸ் அங்கேயே பார்த்து கேட்டு செக் பண்ணி பார்த்தேன் வேணும். நீங்கள் எது பொருள் வாங்கினாலும் தஞ்சாவூரில் எது பொம்மை, இந்த தஞ்சாவூர் பொம்மை வாங்கினாலும் பார்த்து செக் பண்ணி எடுங்க. எதனாலும் பொருளை பார்த்துட்டு எல்லாம் செட் பண்ணி பார்த்துட்டு அங்கேயும் பார்த்துட்டு இங்கே வந்து பந்திஸாக கொண்டாங்க. ஒரு அட்டை பாக்ஸ் பார்த்தாலும் அட்டை பாக்ஸாக தர்றாங்க. அதை பார்த்து கரெக்டாக கொண்டு வந்து வீட்டு விட்டு சேர்த்துருங்க. திடீர்னு ஏமாந்தா உடஞ்சி போகும். திடீர்னு செட் பண்ண தெரியாமல் செட் பண்ணிடுறாங்க. நானே செட் பண்ணுறதுக்கு எல்லாம் போதும் போதும்னு ஆகி போச்சு. அதுக்கு பிறகு ஒரு ஆள்கிட்ட நம்ம யூடியூப்பில் பார்த்தேன், எப்படி செட் பண்ணுறேன்னு பார்த்தேன். இப்படி செட் பண்ணுங்க அப்படி செட் பண்ணுன்னு சொன்னாங்களா, அந்தால அதையே பார்த்து கரெக்டாக செட் பண்ணி இன்னும் கொஞ்சம் எனக்கு கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. இன்னும் கரெக்டாக வரல. என்ன ஒரு தலை ஒரு சாஞ்சிருக்கு பாருங்க, ஒரு சாஞ்சிருக்கு, ஒருத்தன் இப்படி இருக்குது. உங்களுக்கு அதனால் அவன் நான் கரெக்டாக செட் பண்ணி வச்சுருக்கிறேன். சரி, மீண்டும் மீண்டும் வாங்க, மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ரஸ் பண்ணுங்கள், மீண்டும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வரங்கன்னு அழைக்கிறோம். மீண்டும் என் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ஏதோ ஒரு புதுசு புதுசாக போட்டு இருப்பேன். நன்றி நன்றி நன்றி, விடைபெறுகிறேன்.